என்ன ப்ரோ விரலுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி நிறைய பேர் பாதி வீடியோ கேரளால போடுறீங்க, பாதி வீடியோ வந்து தமிழ்நாட்டுல போடுறீங்க. யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பிச்சோன்றத.
ஆரம்பிச்சோம்.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நிறைய பேர் எங்களை பத்தின கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு வீடியோ. இதுல எங்களோட ஃபுல் ஸ்டோரியை நாங்க சொல்லலாம்னு இருக்கோம். ஃபுல்லா வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த ஊரு எந்த ஊருன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. பாதி வீடியோ கேரளால போடுறீங்க, பாதி வீடியோ வந்து தமிழ்நாட்டுல போடுறீங்க, உங்களோட ஊர் எந்த ஊரு, நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
வந்து கேரளாவில் இருக்கோம், கொல்லம் மாவட்டம். நாங்கள் பூர்வீகம் வந்து தமிழ்நாடு தான், மதுரை. இப்போ வந்து சின்ன வயசுலேயே நாங்கள் வந்து இங்கே கேரளாவுக்கு வந்து எங்கள் அப்பாவும் அம்மா வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க.
இவரை இவர் சின்ன வயசுல இருக்கும்போது இவங்க அம்மாவும் இவங்க அப்பாவும் இவங்களை கூப்பிட்டுட்டு இங்க வேலைக்காண்டி வந்தவங்க.
கிட்டத்தட்ட என்னைய மட்டும்தான் வேலைக்காண்டி வந்தவங்க தான்.
இங்கே சொந்த வீடு வாங்கி சொந்த இடம் வாங்கி இங்கே செட்டில் ஆயிட்டாங்க.
ஆமாம், மதுரை தான்.
இவங்களுக்கு சொந்த ஊர் மதுரை, எனக்கும் சொந்த ஊர் மதுரை தான். இவங்க அப்பா எங்க அப்பா ஃப்ரெண்டு. இங்க எங்க அப்பா வேலைக்கு வந்தவர் இவங்களை இவங்க அப்பாவை மீட் பண்ணி இந்த மாதிரி என்னையும் இவங்க மதுரையில இருந்து இங்கே கட்டி கொடுத்துட்டாங்க. இப்ப நாங்க இருக்கிறது வந்து கேரளால இருக்கோம், கொல்லம்.
ஆமாம், கேரளா கொல்லம் தான்.
எங்களோட சொந்த ஊர் ரெண்டு பேருக்குமே சொந்த ஊர் வந்து மதுரை தான்.
மதுரை.
அப்ப நாங்க லீவுக்கு அங்க போகும்போது அங்க வீடியோ எடுத்து போடுவோம், இங்க இருக்கிறப்ப இங்க வீடியோ எடுத்து போடுவோம்.
இங்கே கண்மணியே இங்கே தான் கேரளாவிலையும் சேர்த்து விட்டுருக்கோம் ஸ்கூலில். எத்தனாவது படிக்கிறதுன்னு கண்மணியே சொல்லணும்.
நான் வந்து சிக்ஸ்த்து படிக்கிறேன்.
தன்சிகா
நான் வந்து ஃபோர்த்து படிக்கிறேன்.
இவங்க ரெண்டு பேரையுமே வந்து நாங்க கேரளால தமிழ் மீடியம் இருக்கு, தமிழ் மீடியத்துல தான் சேர்த்து விட்டுருக்கோம். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் நாங்க அங்க தமிழ்நாட்டுக்கு வந்துருவோம். அதனால பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியணுன்றதுக்காண்டி நாங்க இங்க தமிழ் மீடியத்துல தான் சேர்த்து விட்டுருக்கோம்.
தமிழ். ஆமாம்
அங்கதான் படிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல தமிழ்நாடு வந்துடலாம்னு இருக்கோம். பாப்போம் என்னன்னு. அடுத்து வந்து நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுக்காரோட கையை பத்தி கேட்டிருந்தீங்க. வீடியோல பார்த்துட்டு என்னது என்ன ப்ரோ விரலுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது எப்படி போச்சு என்னன்றத இப்போ சொல்லுவாரு.
ஆமாம். பிளாஸ்டிக் கம்பெனியில் வந்து வேலைக்கு போயிருந்தேன். பதினெட்டு வயசு பதினெட்டு வயசுல வந்து இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. அப்போ வந்து நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கும்போது பிளாஸ்டிக் கம்பெனி வந்து மிஷின் வந்து உள்ளே இழுத்துருச்சு கை. உள்ளே இழுத்த உடனே நான் என்ன செஞ்சுட்டேன், கையை உள்ளே போகுதே அப்படின்னு சொல்லி விசுக்குன்னு மிஷினில் காலை அண்டை அண்டை கொடுத்து விசுக்கணும். விசுமுனேன். விசுமுனை பா கையை பார்க்குறேன், கையில் நாலு விரல் இல்லை. உள்ளே பார்த்தா அந்த மிஷின் வந்து உள்ளே உருகி விரல் பூரா உருகி, பிளாஸ்டிக் கம்பெனி விரல் பூரா உருகி வெறும் சக்கையாக அப்படியே வந்துருச்சு. எலும்பு கூட வெள்ளை வெள்ளையன்னு தான் வந்து கிடந்துச்சு. ஒன்றும் செய்ய முடியலை. அப்படியே நேராக ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து சொன்னாங்க, இந்த கையை வந்து ஒட்ட வைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் என் தொடையில இருந்து மாம்சத்தை எடுத்து அது மேலே ஒட்ட வச்சுட்டு அதை அப்படியே ஒரு மாசமா ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டேன். சரியா போச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாசமா நான் வீட்டில் தான் இருந்தேன். ஒரு மாசமா வீட்டில் இருந்தேன். அப்பா சொன்னார், வேலைக்கே போவேணாம்ப்பா நானே அப்பா, நான் நீ கடைசி வரைக்கும் நான் அப்பா என் உடம்புல எவ்வளோ சக்தி இருக்கோ அது வரைக்கும் நான் அவனை வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நான் என் மனசுக்கு வந்து அது கேட்கல, ஒத்துக்கிறல. அப்புறம் நான் வந்து கேட்டேன், என்னப்பா செய்யறது, ஏதாவது ஒரு வேலை பார்க்கணுமேப்பா, வீட்லயே எப்படி சும்மா இருந்தா சரி வராது. ஒரு மாதம் சும்மா இருந்ததுக்கு ரொம்ப மன உளைச்சலா இருந்துச்சு. சரி அப்பாவை வச்சு இப்படி சரி வராது அப்படின்ட்டு கடைசியில் நான் நினச்சேன், அப்பாட்டா அப்பா இது மாதிரி லாட்ரி வியாபாரம் பார்க்கலாமாப்பா அப்படின்னு கேட்டேன். அப்பா வந்து சொன்னார், சரி உனக்கு லாட்ரி வியாபாரம் வந்து சரியா இருக்குமானே அப்படின்னு சொன்னார். இன்னமும் கேரளா லாட்ரி சீட்டு இன்னமும் கேரளாவில் இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்போ வந்து வியாபாரம் பார்க்கறதுக்கு வந்து ஐநூறுரூவா எடுத்து கொடுக்குறாரு. இந்தா மகனே ஐநூறுரூவா இதை வச்சு வியாபாரம் பாரு மகனே அப்படின்னு. நான் எடுத்துட்டு வியாபாரம் பார்த்தேன். வியாபாரம் பார்த்த உடனே ஐநூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு தான் வந்துச்சு. நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு மிச்சம் கொண்டு வந்துட்டேன். அதில் வந்து ஐநூறுரூவா பிரைஸு கையில இருந்து விழுது. ஐநூறுரூவா பிரைஸ் கையில இருந்து விழுது. எழுநூத்தம்பது ரூபா டிக்கெட்டு காசுக்கும் டிசி கமிஷன் வந்து ஐநூறுரூவா, மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா எனக்கு கையில இருந்து கிடைக்குது. அப்போ அன்னைக்கு ஐநூறுரூவா கொடுத்ததுல நூற்றம்பது ரூபா நஷ்டமாக போக கடைசியில் வந்து எனக்கு கிடைக்கிறது வந்து மிச்ச லாபம் எனக்கு நிறையவே கிடச்சி. அப்போ வந்து சொன்னாங்க, உனக்கு அப்பா வந்து சொன்னார், உனக்கு இதான் சரியா இருக்குமானே, ஆண்டவன் வந்து உனக்கு இதே தலையில எழுதிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வியாபாரத்தையே பாரு அப்படின்னு சொன்னாரு. இன்னமும் கேரளாவில் லாட்டரி வியாபாரம் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்பவும் நான் கேரளா டிக்கெட் வியாபாரம் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
இப்ப இவர் இவரோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா லாட்டரி சீட்டு வியாபாரம்.
ஆமாம்
கேரளால இவர் லாட்டரி சீட்டு வியாபாரம் தான் பாக்குறாங்க.
ஆமாம்
இவங்களோட அப்பாவும் அவங்களோட அண்ணனும் இங்க வந்து இந்த அலுமினிய பாத்திரம் செய்யற வேலை, அந்த வேலை பாக்குறாங்க. பாக்கி நாங்க லேடிஸ் பூராமே ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டுல தான் இருக்கோம்.
ஆமாம்
எங்க வீட்டுல இங்க கேரளால மொத்தம் எத்தனை பேர் இருக்கோம் பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுக்காரங்களோட அம்மா அப்பா, நானு, என் வீட்டுக்காரு, என் பிள்ளைங்க ரெண்டும், இவங்க அண்ணே அண்ணன் ஒய்ஃபு, அண்ணன் பிள்ளைய, அவங்களாம் இங்கதான் இருந்தாங்க.
ம் இருந்தாங்க. அண்ணன் வந்து இப்போ அண்ணன் வெளிநாடு போயிருக்கேன்.
இப்ப அவங்க அண்ணன் வந்து வெளிநாடு போயிட்டாருன்றனால அவங்க அண்ணன் ஒய்ஃபும் அண்ணனோட பிள்ளைகளும் வந்து இப்ப மதுரையில இருக்காங்க. அவங்களும் மதுரைக்காரவங்க தான்.
ம்
எல்லாருமே நாங்க எல்லாமே மதுரைக்காரவங்க தான். ஆஹ் எங்களுக்கு மதுரையில இடம்லாம் இருக்கு. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல மதுரையில வீடு கட்டிட்டு இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போகலாம்னு இருக்கோம். அதுக்கப்புறம் எங்களோட வீடியோ பூராமே மதுரையில இருந்து தான் வரும்.
ஆமாம்
ஃபுல்லா ஃபுல்லா எங்க வீடியோ நீங்க பார்க்கணும், சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் நிறைய பேர் வந்து பாப்பாவோட வாய்ஸ் வந்து கியூட்டா இருக்கு கியூட்டா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ம் thanks.
இங்க வந்து நிறைய பேர் வந்து பாப்பாவோட வாய்ஸை கிண்டல் பண்ணுவாங்க. எங்க சொந்தக்காரவங்களா இருக்கட்டும், எங்க அக்காவா இருந்தா கூட கிண்டல் பண்ணுவாங்க.
நிறைய பேர் நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க.
குரலை பாரு, மூக்கிலே பேசுற என்ன அப்படிலாம் சொல்லி பாப்பா கிண்டல் பண்ணுவாங்க. பாப்பா அப்படிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், என்ன நம்மள இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப வீடியோல நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து பாப்பாவோட வாய்ஸ் கியூட்டா இருக்கு கியூட்டா இருக்குன்னு சொல்லும் போது அதை கேட்கும் போது எங்களுக்கும் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்கு. பாப்பா ரொம்ப சந்தோஷப்படுது.
ஆமா.
பாப்பா சொல்லு, உனக்கு என்ன எப்படி இருக்குன்னு
எப்படி இருக்குங்க சொல்லுமா?
ஜாலியாக. Thank
ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கு. Thank you. அப்படி.
Thanks thank you சொல்லிரு.
thank you.
அப்புறம் சின்ன பாப்பா பாத்தீங்கன்னா நிறைய பேரு சின்ன பாப்பா பத்தி கமெண்ட் பண்ணலன்னு ஃபீல் பண்றாங்க. ஒன்று ரெண்டுல கமெண்ட் வந்திருக்கு.
ஆமா.
ஆஹ் ஆல்மோஸ்ட் வீடியோல வந்து பெரிய பாப்பா தான் நடிச்சிருக்குன்றனால நிறைய கமெண்ட் பாப்பாக்கு தான் வருது. சின்ன பாப்பா அவ்வளவா எந்த வீடியோலயும் நடிக்கலன்றனால கமெண்ட் வரல. ஆனா அவங்க ஃபீல் பண்றாங்க.
அவ்வளோதான்.
வீடியோ பார்த்துட்டு எங்க பாப்பா எப்படி நடிக்கிறாங்க என்னன்றதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே. அதுக்கப்புறம் நாங்க யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பிச்சோன்றத சொல்றோம்.
ஆரம்பிச்சோன்றத வந்து தெளிவா சொல்றேன். ஏன்னா, அ இந்த யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு யூடியூப் சேனல பத்தி எதுவுமே தெரியாது. அப்ப வந்து என் தம்பி ஒருத்தன் இருந்தான் சந்தோஷ். சந்தோஷ் அப்படின்னு சொன்னேன், யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, உனக்கு நல்லா ஒர்த்தா போகுமே அப்படின்னா.
அந்த பையன் யூடியூப் சேனல் வச்சிருக்கான்.
சேனல் வச்சிருந்தாங்க. அதான்.
அவனோட சேனல் நேம் தான் சந்தோஷ் ஹெச்பிகே.
எஸ்பிகே ஆமா.
அப்ப அந்த பையன் யூடியூப் சேனலை பத்தி நாங்கெல்லாம் வந்து நிறைய பேசும்போது அவன் சொன்ன விஷயம் வந்து, நீங்களும் யூடியூப் சேனல் ஆரம்பிங்கன்னே, பாப்பா நல்லா டான்ஸ் ஆடும்ல, பாப்பா வச்சு ஒரு சேனல் ஒண்ணு ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் எங்களுக்கு சொன்னா சொன்னாப்புல இவங்க தம்பி.
ஏ சொன்னேன். ஆடுவோம். சேனல் ஆரம்பிங்க.
அப்ப நாங்களும் யோசிச்சோம். ஆமா, எங்க பாப்பா வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே எங்க பாப்பாக்கு டான்ஸ் சூப்பரா ஆடும்.
ஆமா. இன்னும் நல்லா டான்ஸ் ஆடும். ஆமா. ஆ.
டான்ஸ் கிளாஸ் எல்லாம் நாங்க அனுப்பல.
அனுப்பல.
நார்மலாவே பாப்பா டிவில பாட்டு ஓடும் போதேவும் பாப்பாவோட காலை ஆட்டோமேட்டிக்கா ஆட ஆரம்பிச்சிடும்.
ஆடும்.
நான்
அதுவும் இல்லாம அங்க டிவில எப்படி ஆடுதோ அதே மாரி பிராக்டிஸ் பண்ணி ஆடிட்டு அப்படியே ஆடி காமிக்கும் எங்களுக்கு.
எங்க கிட்ட ஆடி காட்டும்.
காமிக்கும். அப்பா ஆமா.
நாங்களே ஆச்சரியப்படுவோம், பரவாயில்லையே நம்ம பாப்பா இப்படி டிவில போற அதே ஸ்டெப் போடுதே அப்படின்னு நாங்களே ஆச்சரியப்படுவோம்.
சூப்பரா அப்படி ஸ்டெப் போடுதே அப்படின்ட்டு.
போற இடத்துல வர இடத்துல எல்லாம் பாட்டு ஓடிச்சுன்னு பாப்பா ஆடுறத பத்தி எல்லாம் சொல்லுவாங்க, உங்க பொண்ணு சூப்பரா ஆடுறா, அவ இடுப்பு வளையிற வளைவை பாருங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆடுறாங்க.
அப்படி பாப்பாட்ட பெரிய பாப்பாட்ட வந்து டான்ஸ் ஆடுற திறமை ஒண்ணு இருக்கு.
இருக்கு. ஆமா.
அப்ப நாங்களும் யோசிச்சோம், சரி யூடியூப் சேனல் ஆரம்பிப்போம், பாப்பாவோட டான்ஸ் எல்லாம் எடுத்து போடுவோம், எதுலயோ ஒரு இதுல இருந்து வாய்ப்பு கிடைச்சிடும் அதான் நினைச்சு நாங்க ஸ்டார்ட் பண்ணதுதான் யூடியூப் சேனல் Kannukuttythannukutty channel.
ஆரம்பிச்சிருவோம். அது. ஆ.
நாங்க ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆமா.
ஒன்றரை வருஷமா வந்து பாப்பாவோட டான்ஸ் மட்டும் தான் போட்டுக்கிட்டே இருந்தோம்.
டான்ஸா தான் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் தான் சொன்னோம். என் ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, அ என்னங்க பெருசா டான்ஸ் வந்து பெருசா போ மாட்டேங்குதேங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லம்மா என் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு வீடியோல பாப்புலர் ஆயிடுச்சுன்னா கடைசியில கடைசி வரைக்கும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்கம்மா. எல்லா வீடியோலயும் ச சப்போர்ட் பண்ண மாட்டாங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு என்னங்க செய்யறது? சேனலும் வளரலையே. முகத்த பிள்ளையோட முகத்த பத்து பேருக்கு நல்லபடியா தெரியப்படுத்தணும் தான் இந்த சேனலே ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. நான்
சொல்லி ஃபீல் பண்ணி நானும் சொல்ல ஆரம்பிச்சேன், வேணாங்க என்ன யூடியூப் சேனல் வேணாம் அப்படியே விட்டுருவோம்.
எதுக்கு அப்புறம் நான் சொன்னேன், எனக்காண்டி ஒரே ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் நல்லா நடிப்போம், எல்லாரும் சேர்ந்து நடிப்போம், நடிப்புல கிடைக்காதது என்ன இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன்.
சொன்னதுக்கு சரி நீங்க சொன்னதுக்கு நான் கட்டுப்படுறேங்க அப்படின்னு சொன்னா. சரி நடிச்சு போடுவோம். நடிச்சு போட்டு பார்த்தா பரவாயில்ல நல்லா போச்சு வீடியோ.
அப்படி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுதான் இந்த ஒரு லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்தா தான் நாங்க எங்க ஃபேமிலியா நடிக்கவே ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
அப்படி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சது ம். நடிக்கவே ஸ்டார்ட் பண்ணோம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாப்பாவோட டான்ஸ் மட்டும்தான் அதுல இருக்கும்.
கரெக்டா ஆமா மூணு மாசம். மூணு கிட்டத்தட்ட ஆமா.
சிக்ஸ் மந்த் ஆறு மாசம் ஆச்சு.
ஆறு மாசம்.
ஆறு மாசமாவே எங்க நாலு பேரோட நடிக்கிற வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா ஆறு மாசம்.
நடிச்சு போட்டுட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா.
இப்ப நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய சப்போர்ட் வர ஆரம்பிச்சிருச்சு.
சப்போர்ட் தான் பண்ண பண்ணணும் கண்டிப்பா.
இதே மாதிரி நீங்க சப்போர்ட் பண்ணணும் இன்னும் எங்களை தொடர்ந்து.
ஏன்னா
இப்பதான் நாங்க பிளே பட்டன் கூட வாங்கியிருக்கோம்.
அ.
அதை ஒரு நாள் விளாக் போடலாம்னு இருந்தோம்.
போடணும்னு நெனச்சேன்.
பிளே பட்டன் வர டயத்துல பாத்தீங்கன்னா நாங்க மதுரையில இருக்கோம். அங்க எங்க மாமனார் பெரிய மாமனார் இறந்த அந்த இறப்புக்கு அதுக்கு போயிட்டோம். பிளே பட்டன் வீட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அது வீடியோ எடுத்து போட முடியல. இப்ப வந்துருச்சு. மொத்தம் எங்களுக்கு சில்வர் பிளே பட்டன் வந்து கிடைச்சிருச்சு. இன்னும் நீங்க சப்போர்ட் பண்ணி அடுத்து எங்களுக்கு கோல்டு பிளே பட்டனும் நீங்க வாங்கி வாங்க வைக்கணும்.
ஆமா.
உம் வேற ஏதாவது உங்களுக்கு எங்களை பத்தி கொஸ்டின் கேட்கணும்னு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேளுங்க.
ம். கேளுங்க. அதுக்கு தனியா ஒரு வீடியோ
நாங்க அதுக்கு ஒரு நாள் வீடியோ போட்டு எங்களை பத்தின விஷயத்த சொல்றோம்.
ஷேர் பண்றோம்.
பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல உங்க வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ போடுங்க அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ நம்மளோட வீடியோ ரொம்ப சாரி இப்பெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஐயோ நம்மளோட வீடியோ நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி அதெல்லாம் வாசிக்கும் போதே எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஆமா.
நாங்க ஒவ்வொரு கமெண்ட் தான் எதிர்பார்த்துட்டே இருப்போம். ஒவ்வொரு கமெண்ட்ல என்ன வருது என்ன வருதுன்னு.
என்ன வருது? என்ன வருது?
அது அப்படியே சூப்பரா இருக்கு, நைஸ், இதே மாதிரி தொடர்ந்து போடுங்க. ஒரு ரெண்டு மூணு பேர்லாம் நாங்க உங்க ஃபேன்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கெல்லாம் அப்படியே ஏய் நம்மளுக்கு ஃபேன் அப்படின்னு.
அப்படின்னு.
இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க இப்ப உங்க பெரியப்பா இருந்தப்போ மதுரைக்கு போயிருந்தப்போ பாத்தீங்கன்னா இவங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போனோம். போறபோது பாத்தீங்கன்னா நாங்க போய் வண்டியை நிறுத்தணும்னு ஒரு பாப்பா எங்க மேல இருந்து கீழே வரைக்கும் பாத்துக்கிட்டே இருந்துச்சு. என்னடா அந்த பாப்பா நம்மளே பாத்துட்டு இருக்கு, நாங்க அந்த பாப்பாவே பாத்துட்டே இருந்தோம். அப்ப நான் சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சு அந்த பாப்பா என்னை பார்த்து சிரிச்சிச்சு. அப்ப அந்த பாப்பா என்ன கேக்குது, நீங்க யூடியூப் தான் யூடியூபர் தானே அப்படின்னு கேட்டுச்சு.
யூடியூபர் தானே.
நான் அப்படி ஆச்சரியமாயிட்டோம்.
ஷாக் ஆயிடுச்சு ஷாக் ஆயிடுச்சு அதான்.
நம்மளும் நம்மளையும் பார்த்து நீங்க யூடியூபர் தானே ஒரு பொண்ணு கேக்குதுன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பாப்பா நீ பாத்திருக்கியா பாப்பா? நான் உங்களை யூடியூப்ல பாத்திருக்கேன், நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன்னு அந்த பாப்பா சொன்னோன்னே எங்களுக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. பரவாயில்லையே ஒரு பொண்ணு கேட்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கே நாங்க அந்த ஒரு சந்தோஷத்துலயே நானும் என் வீட்டுக்காரும் பேசிக்கிட்டே பரவாயில்லங்க நம்மளும் மதுரையிலயும் பிரபலம் ஆயிட்டோங்க பேசிக்கிட்டே அடுத்து ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு மாத்திரை வாங்க போறோம். அந்த மெடிக்கல் காரக்கா கேக்குறாங்க, நீங்க யூடியூப் யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கீங்கன்னா உங்க வீடியோ நான் யூடியூப்ல பாத்திருக்கேன்னு.
அந்த
ஐயோ ஏ நீங்க சொல்லவே வேண்டாம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அந்த மாதிரி இப்போ ஒன்று ரெண்டு பேர் எங்களை கேட்க ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, இவங்களுக்குலாம் நம்ம தெரிஞ்சிருக்குமேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் நிறையவே சந்தோஷமாயிடுச்சு. இதே மாதிரி இன்னும் நாங்க நிறைய பேருக்கு தெரிய வரணும். இதே மாதிரி நீங்க எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க நாலு பேரும் உட்கார்ந்து பேசி விளாகுன்னு போறது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை.
ஃபர்ஸ்ட் டைம்.
அதனால எங்களுக்கு அது எப்படி எடுக்கணும், எப்படி பேசணும், அதை எப்படி போடணும்னு எதுவுமே எங்களுக்கு தெரியல.
எப்படி
ஏதாவது குறை நேரம் இருந்துச்சுன்னா மன்னிச்சு ஏத்துக்கோங்க. இனி போக போக நாங்க அதெல்லாம் கத்துக்குருவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
மறக்காம
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க. பாய்.
பாய்.